அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு ஒரு முக்கியமான சட்டத்தை காண இருக்கின்றோம். நோன்பாளி இன்ஜெக்ஷன் போடுவதினால் அவருடைய நோன்பு முறியுமா? கிதாபுகளில் எழுதுகிறார்கள், நரம்பின் மூலமாகவோ அல்லது சதையின் மூலமாகவோ ஒருவர் ஊசியை செலுத்துவதினால் அவருடைய நோன்பு முறியாது. ஏனென்றால் நோன்பு முறிவதற்கான காரணங்கள் அவர் நேரடியாக அவருடைய வயிற்றுக்கோ அல்லது மூளை வரை செல்லக்கூடியதாக உணவு இருந்தால்தான் அவருடைய நோன்பு முறியும். மாறாக நரம்பின் மூலமாகவோ அல்லது சதையின் மூலமாகவோ ஊசி போடுவதினால் அவருடைய நோன்பு முறியாது. மாறாக அவருக்கு சக்தியை தரக்கூடிய உணவுகள் ஊசியின் மூலமாக ஏற்றப்பட்டு அவருடைய உடலுக்கு செலுத்தப்பட்டால் அவருடைய நோன்பு முறியும் என்றும் சொல்கிறார்கள். மேலும் சில இமாம்கள் அது மக்ரூஹ் என்று சொல்கிறார்கள். மாறாக இதை தவிர்ந்திருப்பது மிகவும் நல்லது. அவசரத்திற்காக ஊசி செலுத்துவது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஊட்டச்சத்திற்காகவோ அல்லது அவருக்கு சக்தி ஏற்பட வேண்டும் என்று ஊசியின் மூலமாக அவருக்கு செலுத்தப்படுவது என்பது அதை விட்டும் தவிர்ந்திருப்பது மிக நல்லது என்று கிதாபுகள் எழுதுகிறார்கள். வல்லோன் அல்லாஹ் இந்த சட்டத்தை அறிந்து இதன்படி அமல் செய்ய தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.